வந்தனவர் என்னார் இணையார் என்ற விளக்கம்.
வந்த நபர் ஐயா எனக்கு தெரிந்தாலும் சபையோருக்கு தெரியணும். விவரமாக சொன்னா அவங்களுக்கு தெரியும், எனக்கு புரியும்.
அப்படியே வேக வேகமா வந்துட்டு பொறுமையா வரணும்னா முடியலையாடா.
ஆமாம் ஐயா. முடியல
நாடி வருகின்ற பொழுது உமது விழிகளுக்கு யார் என்று விளக்கம் புரிகிறது?
ஒன்னும் புரியலைங்க ஐயா. நீங்க இன்னும் விவரமா சொல்லுங்க ஐயா. ஒன்னும் புரியல. நீ சொல்லக்கூடிய வார்த்தை
ராஜாதிராஜன் தருமராஜன் என்று ஒரு பெயர் இருக்குது.
ராஜாத்திராஜன் தர்மராஜா என்று இருக்குது.
சிறிய வயதிலே ஜாதக பெயர் ஒன்று இருக்கிறது.
அது என்ன பெயர் எங்க ஐயா? அது என்ன பெயர்?
ஜாதக பெயர் பெரியவங்களாம் சேர்ந்து ஜாதகத்தை கணித்து எனக்கு சூட்டிய பெயர் யுதிஷ்டிரன்.
கழித்து பெயர் உஜட்சணன். உஜட்சணன் துச்சாசனன் இல்லைங்க.
துச்சாதனா? யுதிஷ்டிரன் என்ற ஒரு ஜாதக பெயர்.
உதிஷ்ணரன்.
எப்படி என்றால் சந்திர மரபிலே சுந்தரம் போன்று அவதரித்தவர்கள் மூன்று நபர்கள்.
யார் யார் ஐயா?
திருவிழாட்டு மகவர் ஒன்று, பாண்டு மகாராஜர் இரண்டு, விதுர மகாராஜர் மூன்று.
ஒன்று, இரண்டு, மூன்று.
மும்மூர்த்திகளிலே தலை சிறந்தவர் திருவிழாட்டு மகிபர் அவர்களுக்கோ 100 புத்திரர்கள்.
ஒன்று பெரியவர். 100 ஆடவர்கள் ஒரு
100 ஆடவர்கள் ஒரு பெண்பால் கௌரவ கூட்டம் துரியோதனாதிகள்.
பெண்பால் 101. ஓ, அவனவர்கள் கௌரவர்கள் பட்டம்.
பாண்டு மகாராஜர் என்ற செல்வங்கள் பாண்டு மகாராஜர் பெற்றெடுத்த 5 தலை நாகம் போல் உயிர் ஒன்றாகவும் உடல் ஐந்தாகவும் தானே உலாவிக் கொண்டு வருகிறோம்.
செல்வங்கள் பெற்றெடுத்த உயிர் ஒன்றாகவும் உடல்
யாரு?
பஞ்ச பாண்டவர்கள்.
தர்மன்னா கேள்விப்பட்டுக்கிறியா?
கேள்விப்பட்டுக்கிறேன், நான் பார்த்தது கிடையாதுங்க. கேள்விப்பட்டுக்கிறேன், எங்க பாட்டி சொல்லிச்சு.
என்ன சொல்லுச்சு?
தர்மம் பஞ்ச பாண்டவர்கள் ஐவர்கள், ஐவர்களே மூத்தவராக விளங்கப்பட்டவர் தர்மர்.
தர்மம், பொறுமை, நிதானம் இவையெல்லாம் கடைபிடித்து
பொறுமை, நிதானம் அதெல்லாம் கடைபிடித்து
நல்ல சிந்தனையோடு செயல்படக்கூடியவன் தருமநந்தன்.
தர்மன் தர்மன்
தருமன் என்ற பெயர் எனக்கு உண்டு.
இருக்கட்டும் ஐயா.
எப்படியே தருமன் என்ற பெயர் உண்டு.
தர்மர்
எப்படின்னா நானா சுட்டுக்கல. எப்படி தருமன்ற பெயர் எனக்கு எப்படி கிடைக்கும் தெரியுமா?
எப்படி எப்படிங்க எப்படிங்க?
சின்ன வயசாக இருக்கும் நேரத்திலே 105 பிள்ளைகளும் வாசா குரு துரோணாச்சாரியத்திலே பாடத்தை கற்பிக்கும்.
பாடத்தை கல்வி கற்றுகின்ற நேரத்திலே,
கல்விச்சாலையிலே பாடம் கற்பிக்கும் நேரத்திலே என்ன செய்கிறார்?
அந்த நேரத்தில்
முதல் நாள் அன்று அறம் செய்ய விரும்பு.
அறம் செய்ய விரும்பு.
ஏன்னா நாங்க சின்ன வயசா இருக்கும் போது துரியோதனுக்கு பயந்து வாழணும்பா. எப்படி துரியோதனுக்கு பயந்து வாழறோம்.
எப்படிங்க? வாயிறீங்க நீங்க, அவங்க 100 பேர், நீங்க 5 பேர்.
அவங்க ராஜா வீட்டு பிள்ளைங்களா இருக்கிறாங்க. எங்கள் தந்தையாகிய பாண்டு மகாராஜன் அகால மரணம் அடைந்து விட்டார்.
அகால மரம் என்றால் இறந்து விட்டார். பாதியிலே விட்டுட்டு உங்களை.
ஆமா, திடீர்னு செத்துட்டாருப்பா. அதனால அவனுக்கு மறுவிடமாக அவன் எவ்வளவோ கொடுமை செய்கிறான்.
செய்தார் செய்தார்.
சின்ன வயசா இருக்கும் போது எங்களுக்கும் துரியோதனாதிகளுக்கும் பகை. அப்படியே பகை மூண்ட உடனே என்ன ஆயிற்று தெரியுமா?
என்னங்களா ஐயா?
ஏண்டா நீ வேற டேய் உன்னாடின்னு வாடா அப்படி பகை மூண்டது. பகை மூண்ட நேரத்திலே மறைந்து வாழ்ந்திருந்தோம்.
நேரத்தில்
அந்த நேரத்திலே நான் ஆசானத்திலே கல்வி கற்கும் வேளையிலே அறம் செய்ய விரும்பு என்று சொன்னார்.
வேலையில் முதல் எழுத்து அறம் செய்ய விரும்பு.
அறம் என்றால் என்னடா?
தெரியாதுங்க.
அறம் என்றால் தர்மம்.
தர்மம்
அந்த தர்மத்தை யார் ஒருவர் கடைபிடிக்கிறார்களோ அவன் பேர் தாண்டா தர்மன் அப்படின்னு சொல்றாரு.
கடைபிடிக்கின்றார்களோ தர்மம் தர்மம். வாத்தியார்
மறுநாள் நான் பாடசாலைக்கு போலப்பா.
வாழ லீவ் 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 போட்டுங்க.
ஏன் நம்ம இடத்துல பொன்பொருள் கிடையாது, தனதானியங்கள் கிடையாது.
கிடையாது கிடையாது.
அதனாலே ஆசான் சொல்லிவிட்டாரே தர்மம் செய்ய வேண்டும் என்று.
ஆமா.
எதிர்காலத்திலே என்னால் தர்மம் செய்ய முடியுமோ
அப்படி என்று மனக்கவலை மனக்கவலை.
முடியாதோ என்று மனக்கவலையோடு நான் கிரகத்திலே ஆண்டு விட்டேன். உடனே ஒரு மாணாக்கன் அழைத்தார். அந்த யுதிஷ்டிரன் என்ற பிள்ளைய இட்டு வாடான்னார்.
கொண்டு வா கொண்டு வா போய் கொண்டு வா.
அழைச்சிட்டு வாடான்னார். நானும் சென்றேன்.
சென்றீர்கள்.
ஆசான் அவர்களே என்று அடிபணி நின்றேன்.
அடிபணிந்து வணங்கினீர்.
அடிபணிந்து நின்றவுடனே, ஏ யுதிஷ்டினா, ஏண்டா இன்னைக்கு பாடசாலைக்கு வரலாம் கேக்குறேன்.
ஏண்டா வரல?
ஆசான் அவர்களே, நேற்றைய தினத்திலே போதித்தீர்களே,
ஆமா
நேற்று பாடம் சொன்னீங்களே, அறம் செய்ய விரும்பு என்று சொல்லியிருந்தீர்கள்.
சொன்னீர்களே.
எங்களிடத்து அறம் என்றால் தர்மம், எங்களால் செய்ய முடியாது,
தர்மம் தர்மம் செய்வதற்கு என்னால் ஒண்ணும் கிடையாது.
என்கிட்ட ஒண்ணும் கிடையாது. அதனால் எதிர்காலத்திலே தர்மம் என்னால் செய்ய முடியுமோ முடியாதோ, அதனால் நான் துக்கத்திலே ஆண்டிருக்கிறேன் அப்படின்னு சொன்னேன்.
அந்த எண்ணம். நான் பள்ளிக்கூடம் வரல சொன்னீங்க.
ஏய், இந்த 100 பேர்ல நீ தாண்டா ஒருவன் சிந்தனையா இருக்கிற,
சிந்தனையா ஞானத்தில் இருக்கின்றீர்.
ஞானத்தில் இருக்கிற. இன்று முதல் கொண்டு தருமன் என்ற பெயர் விளங்கட்டும்.
கொண்டு தருமன் என்ற பெயர் விளங்கட்டும்.
அப்படின்னு எனக்கு ஆசான் சூட்டிய பெயர் தருமன்.
ஆசான் தருமன் தருமன் தருமன்.
அப்படியே தருமன் அப்படியே இருந்த போதிலும் நான் வருகின்ற பட்சத்தில் எப்படி இருக்கிறேன் என்று சபையானது
இருந்தாலும் எப்படிங்க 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 எப்படி இருக்கீங்க நீங்க?
எப்படா இருந்து
கிட்டு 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 கிட்டு.
கரிகை முரசு
காலை
திருடனே
ஐயா.
நான் வருகின்ற பொழுது தக்கால் பேரிகை தக்காலை குத்துறுகாலை கலவீனை விருத்தப்பட்டை திருவல்லாரி
ஏய், முக்காலை பேரிகை எக்காலை குத்துழிகாலை ஏய் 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 ராஜா மேல 32 மேல வாத்தியங்கள் தாம் பாம் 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 என்று முழங்குகின்றது ஐயா.
இப்பதான் முழங்குது, இப்பதான் முழங்குது.
ஆமாம் ஐயா, முழங்குகிறது.
ஏன் சிறிது காலம் சென்றோம், சிறிது
இதுக்கு முன்பதாக
குழந்தை பருவத்துல எங்கள் தாயாதி துரியனுக்கு ஆகலை.
ஆகல உங்களை பார்த்து
இருந்தாலும் எங்கள் தந்தை இறந்த பிறகு நாங்கள் ஐவருமாக சென்று பெரிய தந்தை பாதத்திலே சென்று விழுந்துவோம்.
பிறகு சென்றீர்கள்.
எப்படியே பெரிய பாதத்துல போய் திருதராஷ்டிர காலில் விழுகிறோம்.
பெரிய தந்தை பாதத்தில் விழுகின்றீர்.
தம்பி பிள்ளைகள் தான் பிள்ளைகள் என்று நினைத்து
அன்னவர் மனதிலே நினைத்து
தாண்டகாவனம் என்ன காட்டு தாட்டியாக நீட்டி காமித்தாரப்பா.
அப்பொழுது தாண்டகாவனம் என்ற காட்டை காமித்தார்.
காமித்தார். உடனே கண்ணன் உதவினாலே காண்டிபன் என்று சொல்லக்கூடிய நடுத்தம்பிருக்கிறானே விஜயனுடைய செயலினாலும் தாண்டகாவனத்தை அழித்தோம், நாடாக திருத்தினோம்.
ஆமா ஆமா, செயலினாலும் அந்த காட்டை அழித்து ஒரு நாடாக ஏற்படுத்தி,
இந்திரபிரஸ்தம்.
ஓ அதுக்கு இந்திரபிரஸ்தம், தேவ இந்திரபிரஸ்தம் என்று நாடாக ஏற்படுத்தினீர்.
ஆமா, நாடாக ஏற்படுத்தி பாண்டவர்கள் 25 ஆண்டு காலம் சுகமுற்று வாழ்ந்தாரப்ப.
ஏற்படுத்தி அங்க பாண்டவர்கள் வாழ்ந்தீர்கள்.
யாரு?
பாண்டவர்
நாங்க மட்டும் இல்லை,
நீங்க மட்டும் இல்ல, வேற யாரு?
நாங்க மட்டும் இல்லை, தாய் குந்தமா தேவி.
தாய் குந்தமாதேவி, தாய் தாய் தாய்
எப்படியோ ஐவருக்கும் வாழ வந்தால் அறிவை திரௌபதி.
திரௌபதி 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 ஐவருக்கு தேவியாக திரௌபதி.
எப்படியே அறிவை திரௌபதி இவருமாக. இது மட்டுமல்ல, 12,000 பிரம்மாண்டத்தை
ஓ, பிரமர் ஐயருங்க ஐயருங்க
பிராமண கூட்டங்கள் எங்கள் பின் தொடர்ந்து வந்து விட்டார்கள்.
வந்துட்டார்கள்.
ஏன் சத்தியமே தூரம் போகிறது,
ஏன் அவங்க? ஓ, சத்தியமே கானகம் போகுது,
தர்மமே போகிறது.
போகுது.
நம்ம இந்த நாட்டை இந்த கொடுங்கோல் ஆட்சியிலிருந்து என்ன செய்ய
என்ன செய்ய போகிறோம் என்று
எங்கள் பின்தொடர்ந்தார்கள்.
பின்தொடர்ந்து வந்து விட்டார்கள்.
25 ஆண்டு கால சுகமுற்று வாழ்ந்தோம். அப்படி சுகமுற்று வாழ்ந்த பாண்டவர்களை ஈடவைக்க வேண்டும் என்று துரியோதனா போராமை கொண்டான்.
பொறாமை கொண்டு என்னென்ன செய்தார்கள் ஐயா?
என்ன செய்தான்?
என்ன செய்தார்?
நாடு, நகரம், ரதம், கஜம், துரகபதாதி அனைத்தும் பறித்துக் கொண்டான்.
நகரம், ரதம், கஜம், ஓ, உப்புச்சட்டி வரவோட்டையும் பறித்துக் கொண்டார்.
இது யாருடைய சூதினால்?
யாரு?
அந்த சகுனியின் சூழ்ச்சியினாலே நாடு நகரம் எல்லாம் பறித்துக் கொண்டான்.
ஓ, ஜகுனியின் சூட்டினால் பறித்துக் கொண்டு எப்படிங்க வேற என்ன செய்தார்?
எப்படி அதோடும் விடல. ஐவருக்கும் வாழ வந்த அறிவை திரௌபதியை அவன் தம்பியாகிய துச்சாசனன்
திரௌபதியை துச்சாசனன் விடுத்து
அழகாக கூந்தலை வச்சினான்.
கூந்தலை பிடித்து ஓ தரதரன்னு பொருளை பொருளை இழுத்து வந்து
இழுத்து வந்து அரங்கமாமணி மேடையிலே ஏற்றி வஸ்திரம் கலைஞர் செய்தான் அப்பா.
மேடையிலேயே ஏற்றி ஓ வஸ்திர பங்கம் கலைந்தார், துயில் உரிந்தார்.
ஆமாம், வஸ்திரவங்க செய்தார். பாண்டவருக்கு 12 ஆண்டு வனவாசம், ஓர் வருட அஜானவாசம், கானகத்திலே காலத்து கழிக்கும்படி கட்டளை.
12 ஆண்டு வனவாசம் கட்டளையிட்டார். கழித்து வந்தால் நாடு, இல்லை என்றால் மறுபடியும் காடு அப்படி என்று கட்டளையிட்டார்.
ஆமா, நான் மட்டும் போல இவங்களாம் யார் தெரியுமா?
யாருங்க ஐயோ அருகாமையில் இருக்கக்கூடிய யாருங்க?
இவங்களாம் யாரு? காவலன் நாங்கள் ஐவரும் அறிவை திரௌபதி பாஞ்சாலி அவர்களும் நான் பெரியமா
மகாராஜா. ஏரி வேலைக்கு போறதுக்கு நேரம் ஆகுதுன்றாங்க.
சரி சரி பாஞ்சாலி அவர்களும் நாங்கள் 6 பேரும் கானகம் போறோம்பா.
கானகம் கானகம்.
முதல் வனம் சூரியவனம்பா.
ஓ, முதல் வனம் சூரிய வனம்.
முதல் வனம் சூரியவனம், இரண்டாவது வனம் ராமரிஷிவனம், மூன்றாவது முருகமகாரிஷிவனம், நான்காவது காலமகாரிஷிவனம், ஐந்தாவது தத்ரவனம், ஆறாவது காமதேவனம், ஏழாவது வனம் சைந்தவனம், எட்டாவது வனம் வேற வனம், ஒன்பதாவது வனம் அக்னி வனம்.
ராமரிஷி, முருகு மகரிஷி, கால மகரிஷி, காமதேனு, சைந்தவனம்,
இப்படி வனத்துக்கு ஓராண்டா காலத்தை அப்படி காலத்தை கழிக்கிற நேரத்திலே குலகுருவாகிய வேதவியாச மகாமுனிவர் ஓடோடி வருகிறார்.
கழித்து வந்தீர்கள். வருகின்றார்.
அவரு ஏன்னா எதிர்காலத்துல பாரத யுத்தம் நடக்கும்னு மகாபாரத காவியத்தை இயற்றியவர் வேதவியாச மகாமுனிவர்.
அவருக்கு தெரியும்.
அவருக்கு தெரியும் எதிர்காலத்துல பாரத யுத்தம் நடக்கும்டா அப்படின்னு சொல்றார். அவர் சொல்லிய வண்ணமே பாரத யுத்தம் நடந்தது.
நடந்தார்.
எப்படியே பாரத யுத்தம் நடந்தது.
நடந்தது.
பகவானை தூதாக ஏவினோம், நாடு கொடுக்க மறுத்தார். யுத்தத்திற்கு கை போட்டு வந்தார்.
ஓ, 18
18 நாள் பெரிய மகாபாரதம்.
ஓ, 18 18 நாள் யுத்தத்திலே யார் வெற்றி பெறுகின்றார்களோ அவர்களே நாட்டை ஆளலாம் என்று போருக்கு கைத்தட்டி வந்தார் பகவான் கண்ணன்.
அருமை தம்பி துரியோதனாதிகளை மடித்தோம். எப்படியே
தாயாதிகளை
என் தம்பிங்கெல்லாம் மடிச்சிட்டோம்பா. ஆனால் இந்த அரியணை என்று சொல்லக்கூடிய சிம்மாசனத்திலே இப்பொழுது எப்படி எவ்வளவு
நாட்களாக இருக்கின்றீர்கள்?
2 வருடம்.
2 வருடம்.
அதாவது 2 வருடம் முடிய போகிறது.
போகிறது.
மூன்றாவது வருடம் துவங்க போகிறது.
துவக்கம் ஆக போகிறது.
அதனாலே என் புஜகீர்த்தி எல்லாம் எப்படி இருக்குது?
பல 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 பலவென்று இருக்கின்றது ஐயா. ஆமாம் ஐயா.
புஜித்தமாகிய பொன்மானி மாகுடம் என்ன
ஐயா,
பூரண சந்திரனாகப்பட்டது எத்தன்மையாக ஜொலிக்கிறதோ
தன்மை போல் இருக்கின்றதுங்களா ஐயா.
பூரண சந்திரன் என்ற தினத்திலே உதயமாகிறது?
பௌர்ணமி தினம்.
பௌர்ணமி என்ற தினத்திலே முழு நிலவானது உதிப்பதைப் போல என் புதகீர்த்திகளும் மார் முத்தாரங்களும் மணிமகுடங்களும் எப்படி இருக்குது?
நீங்க வந்த பிற்பாடு லைட்டு போட்ட பிற்பாடு பல பலன்னு தான் இருக்குது. இது மின்னு இருந்ததுன்னா கொஞ்சம் மக்களா இருந்திருக்கும்.
மக்களா இருந்திருக்குன்னா நாங்க பாண்டவர் வனத்துல இருந்தோம்.
அப்பெல்லாம் ஆமாம் ஐயா, ஆமாம் ஐயா.
இப்ப நாட்டை ஆள்கிறோம்.
அரசாட்சி செய்கின்றீர்கள். அரசாட்சி செய்கின்றீர்கள்.
போய் வா.
அப்போ சீக்கிரம் வந்துரு.
அவர் அரச வேட்டியிலே இப்படி அரச ஆட்சி செய்துருக்கோம்.
ஆமாம் ஐயா, ஆமாம் ஐயா.
அப்படி இருக்க பொழுது இது என்னடா என்னடா சபை இது?
தேவ சபை அல்லது தெய்வீக சபை.
4 பேர் அமர்ந்திருந்தாலும் சபைதான்.
சபைதான், சபைதான்.
4000 பேர் அமர்ந்திருந்தாலும் ஆகையினாலே பிரம்ம, சத்திரிய, வைத்திய, சூஸ்திரர், 4 வர்ண பெரியோர்கள் அமர்ந்திருக்கிறார்கள்.
அமர்ந்திருந்தாலும் சபைதான். சத்திரியர், வைத்தியர், சூஸ்திரர். அமர்ந்துள்ளார், அமர்ந்துள்ளார்.
என்ன? நம்ம சின்னவங்களா இருந்தாலும் பெரியவங்களா இருந்தாலும் வணக்கம் வாழ்நாள்ல முக்கியம்.
வணக்கம். முக்கியம், ஆமாம் ஐயா.
மரியாதை தன்மானம் முக்கியம்.
ஆமாம் ஐயா.
அப்படியே வணங்குற நெல்லு தான்
வணங்க. ஆமா, ஆமா, மிஷினுக்கு போய் அரிசி ஆகும்,
விதையாகும், பசிக்கு நல்ல விருந்தாகும்.
விருந்தாகும்.
ஆனா வணங்காத நான் தான் நினைக்கிறேன் பார்.
நெட்டுது பாரு.
அதுல
அது குப்பை தொட்டியில போய் வையும்.
எப்படியே அந்த கதிர் எங்க போவோம்?
குப்பை தொட்டிக்கு போவோம் அது. குப்பை தொட்டிக்குங்க.
இதுதான் வணங்கணும்.
வணங்கு, வணங்குங்க.
வந்தேயோ பாதா போற்றி மன்னருதரிசா போற்றி. துலங்கு முக்கண்ணா போற்றி. ஈசானே போற்றி எங்கள் நாயகனே போற்றி. காவல் ரத்தன வழிபாடு செய்தோம்.
மகாராஜா. ஆமாம் ஐயா.
இருந்த போதிலும் எமது வலது புஜமானது துடிக்கிறது. யாரோ பெரியவங்க நம்ம சபை நாடி வந்தால் அறிக்கை இடுவார்.
வருவது போல் தெரிகின்றது. ஆகட்டும், ஆகட்டும்.
ஆகட்டும்.